Hi guys, welcome back to my channel. நாம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சென்னையில் வந்து வெளியூர்கள்லேருந்து சென்னை வந்து ஒர்க் பண்ணலாமா, இது வந்து ஃபுல் டைமாக எடுத்து நீங்கள் ஒர்க் பண்ணால் பெஸ்ட்டாக, பார்ட் டைமாக ஒர்க் பண்ணால் பெஸ்ட்டான்னு சொல்லி நேற்று நம்ம ஊரில் வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ மாதிரி போட்டிருந்தோம். எதனால் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய நண்பர்கள் இப்போ வந்து ஸ்க்ரீன்ஷாட்லாம் பார்க்குறாங்க. ஜொமேட்டோவில் சம்பாதிச்சா வாரம் 10,000 சம்பாதிக்கலாமா, ஸ்விக்கியில் சம்பாதிச்சா வாரம் 10,000 சம்பாதிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து மாத வேலையே 10,000 போயிட்டுருப்பாங்க. வாரம் வாரம் 10,000 கிடைக்கின்ற ஒரு நட்பாசையில் நிறைய பேர் சென்னை கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் அந்த வீடியோ நான் போட்டேன். ஒரு வேளை நீங்கள் சென்னை கிளம்ப முடிவு பண்ணிட்டீங்க, நான் சொல்கிறது எதுவுமே நீங்கள் கேட்கலை அப்படின்னா இந்த வீடியோ இதுக்கு மேலே பாருங்கள். ஏன்னா இதுக்கப்புறம் நீங்கள் சென்னை வந்து எங்கே தங்கணும், அது இல்லாமல் எந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபினான்சியல் மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காசு கையில் நிற்கும், உங்கள் பைக்கை உங்கள் ஊர்லேருந்து நீங்கள் எப்படி உங்கள் ஊருக்கு கொண்டு வரணும் அப்படின்ற வீடியோலாம் நான் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. ஏன்னா இதை நான் பண்ணேன், அதனால் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ நீங்கள் கேட்குற மூலியமாக உங்களுக்கு என்ன நன்மைன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் புதுசாக, அதாவது சென்னையிலேருந்து புதுசாக உள்ளே வந்துட்டீங்க, இதான் ஃபுல் டைமாக வேலையாக பார்க்க போகிறீங்கன்னு நினச்சிட்டிங்கன்னா தயவு செஞ்சு வீடியோ பாருங்கள். ஏன்னா இது நான் ஒரு 8 வருஷம் அனுபவம் தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இந்த 8 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நான் டெலிவரி ஜாப்பை நம்பி மட்டுமே நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வேறு ஒர்க் பண்ணுறேன். எதனால் நான் வந்து 8 வருஷமாக இருந்தேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஆசையை காட்டிட்டாங்க, நிறைய சம்பாத்தியம் சம்பாதிக்கணும், வாரம் வாரம் சம்பாதிக்கிறேன். ஆனால் நிறைய கஷ்டம் தான். ஆனால் கஷ்டத்துக்கு ஏற்ற அந்த காசை பார்க்கும்போது அந்த கஷ்டம் பறந்து போயிடுது. அதனால் இப்போ நான் வேறு ஒர்க் பார்த்துட்ருக்கேன். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் நான் பட்ட கஷ்டத்தை யாரும் படக்கூடாதக்காண்டி என்னென்னலாம் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து டெலிவரி ஜாப் நம்பி மட்டுமே சென்னை வந்தீங்க அப்படின்னா என்னென்ன பண்ணால் நீங்கள் சேஃபாக இருக்கலாம்னு சொல்லி நான் சொல்லுவேன். வீடியோ முழுமையாக பாருங்கள், ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். வாங்க வீடியோ குள்ளாட்டி போகலாம். இப்போ நீங்கள் சென்னை வரீங்க, உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து உங்கள் நண்பர்கள் யாராவது சென்னையில் ஆல்ரெடி ஸ்டே பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ரூம் வந்து பார்த்தீங்கன்னா மேன்ஷன்லாம் தங்குனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1500 ரூபா இருக்குது. இல்லை கொஞ்சம் நீங்கள் ஃப்ரீயாக தங்கணும் வந்து பார்த்தீங்கன்னா 2000 2200 ரூபா. எந்த ஒரு அட்வான்ஸுமே பே பண்ண வேணாம். நீங்கள் நல்லா, அதாவது உங்கள் நண்பர்களோட செட் ஆகிற வரைக்கும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று பார்த்துட்டு இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச வீடு வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் ரெண்ட்டுக்கு எடுத்து போகிறது சாத்தியமே கிடையாது. ஏன்னா ரெண்டே அட்வான்ஸே 20,000 கேட்பாங்க. ஆனால் நான் சொல்கிற ஒரு சில இடங்களில் ரெண்ட்டு 10,000 ரூபா 4,000 ரூபா வாடகைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எப்படின்னா அந்த வெஸ்ட்டு சைதாப்பேட்டை அந்த மாதிரி ஏரியா, வெஸ்ட்டு சைதாப்பேட்டை சூளைமேடு உள்ள MMDA சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சின்ன சின்ன வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 அட்வான்ஸு, ஒரு 2 பேர் 3 பேர் தங்கிக்கலாம், தண்ணி வசதியெல்லாம் இருக்கும், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக வந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு தனியாக வீடு எடுத்து இருக்காதீங்க, செம்ம லாக் ஆயிருவீங்க. ஏன்னா உங்களுக்கு மாதமே 4,000 ரூபா வாடகை அப்படின்னா கரண்ட் பில்லு எல்லாமே இருக்குது அப்படின்றப்ப செம்ம லாக் ஆயிருவீங்க. அதனால் உங்கள் நண்பர்கள் யாராவது ஆல்ரெடி இருந்தாங்க அப்படின்னா தயவு செஞ்சு போய் அவங்களோட ஒட்டிக்கிங்க. அப்படி இல்லை நண்பர்களே எனக்கு யாருமே இல்லைப்பா, நான் வந்து இப்போ தான் சென்னைக்கே வரேன், ஆனால் என்னால் சம்பாதிக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அட்வான்ஸே பே பண்ண வேணாம். நீங்கள் வந்து அந்த மேன்ஷனில் போய் தங்கிக்கிங்க, அதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. மேன்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே இருக்குது. 2200 ரூபாய்க்கு இப்போ மாருதி மேன்ஷனில் ஒரு மேன்ஷன் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்கள் மேன்ஷனாலே அந்த மேன்ஷன் தான் ஒரு சென்னை ஃபுல்லாக அவங்க தான் இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2200 ரூபாய் பட்ஜெட்டில் ஒரு மேன்ஷன் இருக்கும். அதாவது உங்கள் ரூம்லேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேர் 7 சீட்டு தான் இருக்கும். அந்த 7 பேர் தான் தங்குவாங்க. நிறைய சீட் இருக்கும், ஒரு 10 சீட்டு இருக்கும், 7 பேர் தான் தங்கியிருப்பாங்க. உங்களுக்குன்னு தனியாக பர்டிகுலர் ரூம் கொடுத்துருவாங்க, குளிக்கிற பாத்ரூம் இருக்கும், டாய்லெட் வெஸ்டர்ன் டாய்லெட்லாம் இருக்கும். ஸோ 2500 ரூபாய் நீங்கள் பார்க்காம கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் 1500 ரூபாயில் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு 100 பேர் அங்கங்கே மேலே ஒருத்தன் இருப்பான், கீழே ஒருத்தன் இருப்பான், அது கீழே ஒருத்தன் இருப்பான், கச கசன்னு இருக்கும். ஆனால் காசு கம்மின்னு சொல்லி அங்கே போய் மாட்டிக்காதீங்க. டீசெண்டாக இருங்க. உங்கள் நண்பர் இல்லாட்டி நீங்கள் அந்த மாருதி மேன்ஷனில் சூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. சரி, நெக்ஸ்ட்டு ப்ரோ என்கிட்ட பைக் இருக்குது, அந்த பைக்கை எப்படி நான் எடுத்துகிட்டு இங்கே உள்ளே வருது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நிறைய பேர் பஸ்ஸை சூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நான் சென்னையில் ஒரு வேலை இருந்து நீங்கள் வெளியூர் அந்த வேலை பார்த்துட்டீங்க, வேலை வேணாம் நான் ஊருக்கு போகிறேன், பைக்கு வேணும் அப்படின்னா நிறைய பேர் அந்த ரதி மீனா அந்த டிரான்ஸ்போர்ட், நிறைய டிரான்ஸ்போர்ட் இருக்குது பைக் கொண்டு போகிற மாதிரி. தயவு செஞ்சு என்னோடய சஜஷன் என்னன்னா, கொண்டே போயிடாதீங்க, வேணே வேணாம். நீங்கள் ஓட்டிகிட்டே ஊர்லேருந்து வந்தாலும் சரி, இல்லை நின்று நின்று பொறுமையாக வாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் பொறுமை, முட்டாள்தனமாக பேச நினைக்காதீங்க. ஏன்னா நான் அனுபவத்தில் சொல்கிறேன். நான் சென்னையில் வந்து என்னுடைய நண்பருக்கு இங்கேருந்து ஒரு பைக் வந்து எடுத்து நான் போட்டு விட்டேன். திருப்பி அங்கே வந்து ஒரு ரதி மீனா, அவங்களுடைய பார்சல் சர்வீஸ் பேர் ரதி மீனான்னு நினைக்கிறேன். அந்த ரதி மீனாவில் வந்து நான் பார்சல் போட்டு விட்றேன். போட்டு விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இப்போ எப்படி வந்துச்சு வண்டி, ஸ்டேரிங் உடஞ்சிருச்சு, பின்னாடி டயர் வந்து உடஞ்சிருச்சு, கியர் உடஞ்சிருச்சு. அந்த வண்டியை ஸ்பேர்ஸாக எடுத்து கொடுத்தாங்க. எப்படி நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவேன்னு அவங்க யோசிக்க கூட எடுத்து போட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் நான் ஒன்று விஷயம், நம்ம எந்த ஒரு டெலிவரி நம்ம போய் எடுத்தாலுமே என்னம்மா சொல்லுவாங்க, ஒரே பொருள் நான் இந்த பொருள் எந்த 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 விதமாக சேதாரமானாலும் நான் உங்களிடம் நஷ்ட ஈடு கேட்க மாட்டேன்னு சொல்லி நம்ம எழுதி வாங்கிட்டு தான் எல்லா சர்வீஸில் வாங்குறாங்க. ட்ரெயினில் பண்ணுங்கள், ஓரளவு பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ட்ரெயினில் நீங்களே வரக்கூடிய கூட வர மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதில் கூட வாங்க. தயவு செஞ்சு பஸ்ஸில் போடாதீங்க. ஏன்னா வண்டி நாஸ்தி ஆயிரும், திருப்பி நீங்கள் வந்து இதுக்கே ஒரு 5000 ரூபா செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் சஜஷன். இப்போ எங்கே தங்கலான்னு தெரிஞ்சு போச்சு, பைக்கை எப்படி கொண்டு வரலான்னு தெரிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட்டு எங்கே சாப்பிடலான்னு சொல்லுவேன், நல்லா கேட்டுக்குங்க. நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேர் என்ன விட கம்மியாலாம் சொல்லலாம், பிரச்சனை இல்லை. காலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெலிவரி வேலை, நீங்கள் டெலிவரி வேலை பார்க்குறோம், காலைல ஒரு 10 மணிக்கு எந்திரிப்பாங்க. காலை சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் அந்த ஜம் ஜம் பிரியாணி, அந்த வெஜிடபிள் பிரியாணின்னு சொல்லி நிறைய இடங்களில் 15 ரூபாய்க்கே கொடுப்பாங்க, 15 20 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. அந்த அங்கே காலைல சாப்பிட்டுக்கலாம். மதியம் வந்து அம்மா உணவகத்தில் ரொம்பவே சுவையாக இருக்கும் சாப்பாடு, அங்கே சாப்பிட்டுக்கலாம். நைட் வந்து பார்த்திங்கன்னா தள்ளுவண்டி கடைகளில் புரோட்டா ஒரு 100 ரூபா இருந்தால் போதும். கரெக்டாக எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிற பட்ஜெட்டில் நீங்கள் காலைல ஜம் ஜம் பிரியாணி சாப்பிட்டீங்களா, மதியம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது நீங்கள் ஒரு அம்மா உணவகத்தில் சாப்பிட்றீங்களா, இல்லை அம்மா உணவகத்தில் பிடிக்காத போனால் வேறு ஹோட்டலில் ஏதாவது நல்ல ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் 40 ரூபா 50 ரூபாக்குள்ளே சென்னையில் நல்லா சாப்பாடு கிடைக்கும். நைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 ரூபாக்குள்ளே உங்கள் காசை பட்ஜெட்டுக்குள்ளே முடிச்சிக்கலாம். ரொம்ப சாப்பாடு விஷயத்தெல்லாம் சென்னையில் ரொம்ப ஆடம்பரமாக போகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் வேலைக்கு போக போகிறோன்னா உங்களுக்கு தேவையான ஹிட்டை முன்னாடியே வாங்கி வச்சுக்கோங்க. வேலைக்கு போயிட்டு வாங்குவோன்னு சொன்னீங்கன்னா காசு கையிலேருந்து பறந்துக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவையான பவர் பேங்க்கு, உங்கள் வண்டிக்கு வந்து தேவையான மொபைல் ஸ்டாண்டு அப்படின்ற மாதிரி ஒரு சில ஹிட்டெல்லாம் உங்களுக்கு பேசிக் ஹிட்டெல்லாம் இருக்கும். அந்த ஹிட்டெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு போனீங்க அப்படின்னா ஒன்றும் செய்ய முடியாது.